பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 121, இறை வார்த்தைகள் 1 முதல் 4 வரை. மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடம் இருந்தே எனக்கு உதவி வரும். அவர் உம் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ, இஸ்ரவேலை காக்கிறவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றைய பொழுதிலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்து எங்களை சுற்றிலும் எங்களுடைய குடும்பத்தை சுற்றிலும் வேலை செய்த இடத்தை சுற்றிலும் நாங்கள் பயணம் செய்யக்கூடிய வேளையிலே எங்களை சுற்றிலும் பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தையும் அமைதியும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்லதொரு வாழ்க்கை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல படிப்பை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்லதொரு தாய் தகப்பனை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உம்மை தேடி வரக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை நிறைவாய் நீர் ஆசீர்வதித்திருக்கக்கூடிய தருணத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும் பொழுது நீர் எங்களுடைய குரலை கேட்பதற்காக ஆவலோடு கடந்து வந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கின்றீர். உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, விண்ணப்பங்களை ஏறெடுக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய உள்ளத்திலே ஒரு அமைதியும் சமாதானத்தையும் நீர் தருகின்றீர். உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். நீர் தரக்கூடிய அந்த அமைதியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வேளையிலே இன்னும் எங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எப்பொழுதும் என் ஆண்டவர் தரக்கூடிய சமாதானத்தை பற்றி மட்டுமே பேசி, என் ஆண்டவர் தரக்கூடிய இரக்கத்தை மட்டுமே நாடி, என் ஆண்டவர் வழிநடத்தக்கூடிய பாதையில் மட்டுமே செல்லக்கூடிய பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்கின்றோம். உம்மால் திருப்பொழிவு பெறப்பட்டவர்களை பற்றி தவறாக பேசியிருக்கின்றோம். அருட் சகோதர சகோதரிகளையும் குருக்களையும் பற்றி தவறாக பேசி வதந்திகளை பரப்பி இருக்கின்றோம். நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம், கெட்ட வார்த்தை பேசியிருக்கின்றோம், பொய் சொல்லி இருக்கின்றோம். பொய் சொல்லி அநேக பேரை ஏமாற்றி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு உதவியை தருகின்றீர். நீர் எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை தருகின்றீர். எங்களுடைய கால் இடராதபடி எங்களை சுற்றிலும் வேலி அடைத்த பிறகும் நாங்கள் அதை விட்டு வெளியிலே கடந்து சென்று எங்களுடைய ஆத்துமாவை கரைப்படுத்தி இருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் கண் அயராதபடி எங்களை பாதுகாக்கும் பொருட்டு எங்களோடு கூட இருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய கரங்களை பிடித்து வழிநடத்துகின்றீர். ஆனால் உமது கரத்தை உதறி தள்ளிவிட்டு உலகத்திற்கு பின்பாக சென்று எல்லாவித ஆசீர்வாதங்களையும், ஆன்மீக ஆசீர்வாதங்களையும், உடல் பூர்வமான ஆசீர்வாதங்களையும், ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான ஆசீர்வாதங்களையும் இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த நாளில் உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே ஆண்டவரே, நீர் எல்லோரையும் பலப்படுத்தும். உமது அன்பும் வல்லமையும் கிருபையும் கூட கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களை காக்கும் பொழுது கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் எங்களுடைய வலப்புறத்தில் இருக்கின்றீர். நீரே எங்களுக்கு நிழலாய் இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட அதிகாலையில் எழுந்து என்னோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் அவர்களை மறப்பது இல்லை. அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு அவர்களுக்கு துணை புரிகின்றீர். அவர்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்றீர். நீர் கொடுக்கக்கூடிய மீட்பிற்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, மனம் இறங்குவீராக, உமது வாக்குறுதியின்படி அவர்களை நடத்திடுவீராக. தகப்பனே, பொல்லார்ந்த உலகத்திலே பாவத்தில் தாமே சிக்கிக் கொள்வர், தன் பாவ வலையில் தாமே அகப்பட்டுக் கொள்வர் என்று நீதிமொழிகள் 5:22 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, இந்த நாளில் எந்த சூழ்நிலையிலும் பாவ வலையில் விழுந்து விடாதபடி, பாவத்தில் சிக்கிவிடாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் ஒரு மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சங்கீதம் 120:1 நாங்கள் வாசிக்கின்றோமே, நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்னலுற்ற வேளையிலே எப்பொழுது உமக்கு நீ செவி கொடுக்கின்றீர். ஆனால் நாங்கள் உம்மோடு பேசுவதை மறந்து போய் விடுகின்றோம், உம்மிடம் கேட்பதை மறந்து போய் விடுகின்றோம், உமது கட்டளைகளை மறந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதை வெளிப்படுத்துகிறபடியினால் உம்மை மட்டுமே தேடி நாடி வந்திருக்கின்றோம் அப்பா. எங்களை ஆசீர்வதிப்பீராக.
இந்த நாளிலே அதிகாலையிலே யார் யாரெல்லாம் உடைந்த நெஞ்சத்தோடு உம்மை நோக்கி செபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, காயங்களோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. சங்கீதம் 147:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று. ஆம் தகப்பனே, உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் குணப்படுத்துகின்றீர், அவர்களுடைய காயங்களை கட்டி நீர் அவர்களை ஆசீர்வதிக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. நீர் எங்களை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கின்றீர், எங்களை சுற்றிலும் மதலை நீர் எழுப்பியிருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உமது இரக்கத்திற்காக நாடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நீர் மட்டுமே நீதி உள்ள தெய்வமாய் இருக்கின்றீரே. திருப்பாடல்கள் 145:18 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி உம்மை நோக்கி மன்றாடவும் ஆண்டவரே நீர் அண்மையில் இருப்பதை உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் செய்யக்கூடிய இரக்க செயல்களை எங்களுடைய குடும்பத்திலும் மற்றவர்களுக்கும் அறிவித்து எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இருக்கவும் உமது அரசாட்சியை இந்த உலகத்தில் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாகவும் நீர் எங்களை உருமாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சாபத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, என்னுடைய குடும்பத்தில் சாபம் இருக்கின்றது, ஐயோ என்னுடைய குடும்பத்தில் பாவங்கள் நிரம்பி இருக்கின்றன என்று சொல்லி இந்த நாளிலே உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அன்பு பிள்ளைகளாய் அவர்கள் உருமாறிட வேண்டுமாயும் என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு செயல்களை செய்யக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் பிள்ளைகளை கைவிடாதபடி நீர் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏற்று வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயாய் இருக்கலாம், கல்லீரல் சம்பந்தமான நோயாக இருக்கலாம், இரத்தப்போக்கு நோயாக இருக்கலாம், சுகர் நோயாக இருக்கலாம். விசுவாசத்தோடு யார் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களை தொட்டு அவர்களுடைய நோய்களை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய உறவினர் குடும்பத்தில், நண்பர்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய ஊரில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, உடைந்த உள்ளத்தோடு உமது மகனை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆறுதல் மொழியாயிருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.